ஓம் சர்க்குருவே சரணம். சிந்தனைக்காக சில வினாடிகள். ஒரு அரசர் தன்னுடைய மந்திரியை வேலையை விட்டு அனுப்பணும், அதுவும் அவர் அவமானப்படுத்தி வேலையை விட்டு அனுப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு. அதனால் மந்திரி அழைச்சி, இன்னும் மூன்று நாளைக்குள்ளார நீங்கள் நம்ம பட்டத்து யானையோட எடை எவ்வளோ அப்படிங்கிறத அளந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டவுடனே மந்திரிக்கு தலை சுற்றி போயிடுது. அவ்வளோ பெரிய யானையோட எடையை நம்ம அளக்கிறதுக்கு உண்டான எந்த எந்திரமும் நம்மக்கிட்ட கிடையாது. மேலும் அரசர் நம்மளை அவமானப்படுத்தி வேலையை விட்டு அனுப்புறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பணிவே நமக்கு தராரு அப்படிங்கிறத மந்திரியாலையும் உணர முடியுது. அவருக்கு இதை நினைக்கையில் ரொம்ப பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. இப்போ வேலையை விட்டு அனுப்பிட்டா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி மந்திரியார் வந்து ரொம்ப ஒரு நடுக்கத்துக்குள்ளாகிறாரு. இந்த அந்த மாதிரி சூழ்நிலையில் அவரோட பிரச்சனையை யோசித்து பார்த்தா பெரிய பூதாகரமான பிரச்சனையாக அவருக்கு தெரியுது. அதனால் சரி, நம்ம எப்போ நமக்கு பிரச்சனைகள் வந்தாலும் தீர்வுகள் கிடைக்க முடியல, நம்மளோட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தேட முடியல அப்படின்னா ஒரு குருவை நாடி போகிறது தான் மந்திரியாரோட வழக்கம். அதே போல் குருவை நாடி போகிறாரு. குரு தியானத்தில் அமர்ந்திருக்காரு. மந்திரியார் போய் அவரோட அவரை நமஸ்காரம் பண்ணுறாரு. ம குரு வந்து கண்களை திறந்து பார்க்காமையே, வாங்க மந்திரியாரே, என்ன உங்களுக்கு உண்டான பணிகள் கொடுக்கப்பட்டு விட்டதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மந்திரி ஆச்சரியத்தோட குருவை வணங்கி, ஆமாம் குருவே, இது மாதிரி அரசர் வந்து எனக்கு மூணு நாளைக்குள்ளார யானையோட எடை எவ்வளோ அப்படின்னு அளந்து சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோ பெரிய யானையோட எடையை அளக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட எந்த எந்திரமுமே இல்லை. நான் என்ன செய்ய போகிறேனே தெரியல குருவே. அவர் வந்து எதுக்காக இதை சொல்லியிருக்காருன்னா, என்னை வந்து வேலையை விட்டு அனுப்பணுங்கிறதுக்காக தான் இதை சொல்லியே இருக்கார். நான் என்ன செய்யட்டும்னே எனக்கு புரியல குருவே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் தான் எனக்கு வேறு வழியே தெரியாமல் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன் குருவே, நீங்கள் தான் எனக்கு ஒரு வழி காட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே குரு கண்களை திறந்து பார்த்து அவர் பக்கத்தில் சின்ன சின்ன குச்சிகளையெல்லாம் வச்சு ஒரு கட்டு மாதிரி கட்டி வச்சுருக்கிறாரு. அந்த கட்டை எடுத்து அவர் கையில் கொடுக்குறாரு. கொடுத்து இதை ரெண்டாக ஓட அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனேயும் மந்திரியாரும் வாங்கி அதை ரெண்டாக உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. கடந்த பத்து நிமிடமாக அந்த முயற்சியை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவரால் உடைக்க முடியல. வந்து அவர் குருவை பார்க்குறாரு. குருவே, ரொம்ப சிரமமாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன், உடைக்க முடியல குருவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ குரு சொன்னார், நான் மொத்த கட்டையும் தான் உன்னை உடைக்க சொன்னேனா அப்படின்னு உடனேயும் மந்திரிக்கு புரிஞ்சிருது. சரி குருவே, எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த கட்டில் இருந்து ஒரு குச்சை உருவுறாரு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு உருவிடுறாரு. உருவினோடனேயும் அந்த குச்சை உடைச்சிட்றாரு. அதே போல் மற்ற எல்லா குச்சியும் ஒரு ரெண்டு நொடி பொழுதில் அத்தனை குச்சியும் உடைச்சிட்றாரு. உடச்சி குருவை பார்க்குறாரு. குருவே, இவ்வளோ பெரிய ஒரு தீர்வை எனக்கு இவ்வளோ ஒரு சின்ன விஷயத்தின் மூலமாக எனக்கு உணர்த்திட்டீங்க, ரொம்ப நன்றி குருவே அப்படின்னு குருவை நன்றியோடு வணங்கிட்டு வேகமாக போகிறாரு. போயிட்டு காவலர்கள்லாம் கூப்பிட்டு உத்தரவிடுறாரு, நம்ம பட்டத்து யானையை ஒரு படகுல ஏற்றி ஆற்றுல வந்து ஒரு இது கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி காவலர்கள்லாம் பட்டத்து யானையை படகுல ஏற்றி ஆற்றுல ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போயிட்டு வராங்க. வரையில் பார்க்குறாரு, அந்த படகு எவ்வளோ ஈரமாக இருக்குதோ அந்த அளவுக்கு ஒரு பெயிண்ட்டு வந்து அடிக்க சொல்கிறாரு. அதே மாதிரி பெயிண்ட் அடிச்சிடுறாங்க. திரும்ப வந்து அதில் வந்து இந்த கல்லெல்லாம் அடுக்கி நீங்கள் அந்த ஆற்றுல மறுபடியும் இந்த பெயிண்ட்டு முழுகிற அளவுக்கு மட்டும் கல்களை அடுக்கி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கல் அந்த பெயிண்ட் இருக்கிற அளவுக்கு மட்டும் அடுக்கி மறுபடியும் ஆற்றுல ஒரு ரவுண்டு கொண்டுட்டு போயிட்டு கொண்டு வராங்க. இப்போ அந்த கல்கள் ஒவ்வொன்றையாக எடுத்து வச்சு எடை போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட எடை எந்திரத்தை வச்சு எடை போடுறாங்க. எடை போட்டு எல்லா எடையும் அவர் மொத்தமாக கூட்டிக்கிறாரு. இப்போ யானையோட மொத்த எடை இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அதை எடுத்துட்டு மன்னனை பார்க்கறதுக்கு வேகமாக ஓடி போகிறாரு. ஓடி போய், மன்னா, நீங்கள் கொடுத்த பணியை எனக்கு மூணு நாள் அவகாசம் கொடுத்தீங்க, ஆனால் நான் இன்றைக்கே என்னுடைய பணியை முடிச்சிட்டேன் மன்னா. இது மாதிரி யானை, நம்ம பட்டத்து யானையோட எடை இவ்வளோ அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. பார்த்தோன்னே மன்னன் வந்து, உண்மையிலேயே நான் உங்களை அவமானப்படுத்தி இந்த வேலையை விட்டு அனுப்பணுங்கிறதுக்காக தான் இந்த பணியவே கொடுத்தேன். ஆனால் உங்களை நான் வேலையை விட்டு அனுப்பியிருந்தேன்னா இந்த நாடு எவ்வளோ ஒரு திறமைசாலியை இழந்திருக்கும் அப்படிங்கிறது எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரசர் வந்து மந்திரிக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும்னு சொல்லி உத்தரவிடுறாரு. அந்த பாராட்டு விழாவுக்கெல்லாம் தயார் செய்யுங்க அப்படிங்கிறாரு. அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கதையின் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய மிக முக்கிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிரச்சனைகள் வரையில் அது மிகப்பெரிய பூதாகரமாக இருக்கலாம். ஆனால் அதுக்குண்டான தீர்வுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களில் தான் நமக்கு கிடைக்கும். அதனால் பிரச்சனையை பார்த்துட்டு இவ்வளோ பெருசு இருக்குது, நம்மளால் முடிக்க முடியுமா அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம எப்பயுமே எடுக்க வேண்டாம். நாம் ஒரு பிரச்சனையை முதல் கட்டம் நம்ம தீர்க்கறதுக்கு தான் சிரமப்படணுமே ஒழிய, ஒவ்வொரு கட்டமும் அடுத்த கட்டங்கள், முதல் கட்டத்தை மட்டும் நாம் சரி பண்ணிட்டோம்னா அடுத்த அனைத்துமே மிக குறுகிய காலத்தில் மிகச் சரியான அளவில் சீர்பட்டுரும் அப்படிங்கிறது தான் இந்த கதையின் வாயிலாக நம்ம புரிஞ்சிக்கிற உண்மை. அதே போல் ஒரு பிரச்சனைங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்க முடியாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்கும். அதனால் நாம் தீர்வு காணணுன்னா சின்ன சின்ன விஷயங்களில் தீர்வு கண்டோம்னாவே நமக்கு மிகப்பெரிய விஷயங்கள் கைவசமாகும். இதை நாம் உணர்ந்துக்கணும். குருவை நாடுறோம், குருவின் வழி நிற்கிறோம், சர்க்குருவை சரணடைகிறோம். சர்க்குருவே சரணம்.